அடுத்ததா நீங்க வந்து தமிழகத்துல பல பகுதிக்கு டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ஆளு. அதே மாதிரி சாதாரணமா இயல்பா நிறைய இடத்துல மக்களோட பழகக்கூடிய ஒருத்தர். ஸோ ஒரு டீ கடையிலயோ இல்ல மத்த ஒரு ஒரு சின்ன கடைகள்லயோ நீங்க வந்து நிறைய பேசுவீங்க. இப்ப நடக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியை மக்கள் வந்து எப்படி பாக்குறாங்க?
சார், நான் எப்போதுமே நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கேன், அதாவது இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே ஒரு கட்சி ஆட்சியில இல்லாத போதே ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னா அதுக்கு ஒரே கட்சி உதாரணம் திமுக தான். அது ஆட்சியில இல்லைனாலே அதுக்கு எதிரான மனநிலை தான் தமிழக அரசியல் இயங்கு விசையே. திமுகவை யார் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறவங்களுக்கு நிரந்தரமாக நாற்பது சதவீத வாக்குகள் கையில இருக்கு. அதை ஒருங்கிணைக்கிறவங்க அதை எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு மேல ஜெயிக்கிறது, அதுக்கு மேல ஏறி போறதெல்லாம் அவங்களுடைய பிரச்சாரங்கள் பலம் எல்லாம். ஆனா எடுத்த எடுப்புல திமுகவுக்கு எதிராக நாற்பது சதவீத ஓட்டு இருக்கு. ஏன்னா ஆட்சி அதிகாரம் நிர்வாகத்திறன் அப்படிங்கிறதுல வந்து அவங்க என்னைக்குமே தன்னை நிரூபித்ததே கிடையாது. அவங்க எல்லாம் வெற்று விளம்பரங்களால் மட்டுமே நிரப்பக்கூடியவர்கள். ஒரு எகஸ்மாத்தான நேரத்தில் அசந்து இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து ஒட்டகம் வந்து கூடாரத்தில் புகுந்து கூடாரத்தையே பித்தெறிகிற கதை தான் அவர்களுடைய அரசியலே. அதனால அவர்கள் வந்து ஒரு ஒரு சோர்ந்த ஒரு பத்து வருட ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு அதிமுகவுக்கு. ஒரு பெரிய தலைவர் ஆலமரம் போல இருந்தவர்கள் விழுந்திருந்தார். கடைசியா இவங்களுக்கும் வந்து எந்த அளவுக்கு அரசியல் இவங்களுக்கு அதுல இருந்த கெப்பாசிட்டி இவங்களோட எல்லாமே அதுல இருந்துச்சு. அதனால இவங்க ஈஸியா ஜெயிச்சு வந்துட்டாங்க. அதுவே அவங்க கடைசியில டஃப் கொடுத்தாங்க பிஜேபி. பட் ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, திமுகவினுடைய ஆட்சி மீது இந்திய இந்த சுதந்திர இந்தியாவுல தமிழ்நாட்டுல நம்ம வரலாற்றின் வழியா பார்த்தாலும் சரிதான், நம்ம நான் நான் லைவ்ல பார்த்த ஒரு மூன்றா மூ ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஒரு தெளிவா ஒரு அரசியலை பாக்குறேன். அந்த இடத்துல இருந்து நான் பார்த்தாலும் சரிதான், கடந்த காலங்களை கேள்விப்படுகிற ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலே இவ்வளவு ஒரு மோசமான இவ்வளவு மக்கள் எதிர்ப்பை சந்தித்த ஒரு ஆட்சி இல்லை. மக்கள் வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல மட்டும்தான் இருக்கானே தவிர, இந்த அரசு தன்னை காப்பாற்றும் என்றோ, இந்த அரசினுடைய காவல்துறை தன்னை காப்பாற்றும் என்றோ, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நமக்காக உழைக்கிறார்கள் என்றோ அப்படிங்கிறதுல வந்து மைனஸ்ல போயிடுச்சு அந்த நம்பிக்கை. இதுக்கு முன்னாலேச்சும் ஒரு இருபது சதவீதம் நம்பிக்கிட்டு இருந்தான், இந்த மக்கள் ஏதோ இந்த மக்களுக்கு இந்த அரசு ஏதோ ஒண்ணு செய்யும் அப்படின்னு. அந்த நம்பிக்கையை எழுமுனை அளவும் இல்லாத அளவுக்கு நகர்த்திட்டாங்க. ஆனா இந்த இந்த கட்சிக்கு ஓட்டு போடுறாங்க, ஜெயிக்கிறாங்க, அது ஒரு மொமெண்ட், அது வந்து வேற மாதிரி, அது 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 வந்து தனி ஆய்வுக்குரியது. ஆனால் இந்த ஆட்சி வரலாறு காணாத வெறுப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறது. இதை வீழ்த்த முடிகிற ஆட்சின்னா மிக எளிமையாக வீழ்த்தி அப்புறப்படுத்த வேண்டிய ஆட்சி இது. அதுல சந்தேகமே வேண்டாம் நமக்கு.
இல்ல, இப்ப நடக்கக்கூடிய ஆட்சி வந்து இந்த வரலாறு காணாத எதிர்ப்பை வந்து சந்திக்குது அப்படின்னு சொல்றீங்க. பட் ஆனா ஒரு சில மக்கள், ஒரு சாரார் பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி மேல அவங்களுக்கு வெறுப்பு இருக்கு. ஆனா முதல்வர் மேல அப்படியான ஒரு வெறுப்பு இல்லை. இதற்கு முன்னாடி வந்து ஆட்சி மேலையும் வெறுப்பு இருக்கும், முதல்வரா இருந்த கருணாநிதி மேலையும் ஒரு வெறுப்பு இருக்கும். ஆனா அது வந்து இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் மேல இல்லையா? அது என்ன காரணம்?
இல்ல அது சொல்ல வரேன். அதான் இந்த இந்த ஆட்சி மேல அது இருக்கு. ஆனா ஆனா பாயிண்ட் என்ன அப்படின்னா, திரு கருணாநிதி அவர்கள் தன்னை வந்து லான்ச் பண்ணது வந்து எம்ஜிஆர் ஒரு கரிஷ்மாட்டிக்கான லீடர் எம்ஜிஆருக்கு முன்னால, ஒரு தேசிய கட்சியான காங்கிரஸ்க்கு முன்னால அவர் வந்து தன்னை வந்து தன்னோட இமேஜே ஒரு சாணக்கியன்னு ஒரு வீடு பண்ணியிருந்தார். அதே போல ஒரு அன்றாடம் அவரோட அவரோட இந்த நீங்க தொல்காப்பியத்துல எடுத்துக்கலாம், நீங்க இந்து மதமா எடுத்துக்கலாம், இல்ல வந்து தமிழ் இந்த உங்களுக்கு இந்த சங்க இலக்கியங்கள், அன்றாட வரலாறு, இது எல்லாத்துக்குள்ளேயும் திரு கருணாநிதி அவர்கள் ஊடுருவி அதுல அவருடைய கருத்தை நிலைநிறுத்துவதன் வழியாக ஒரு சாரரோட இல்லைன்னா பெரும்பாலான மக்களோட எதிர்ப்பு அவர் வந்து தினம் தினம் சம்பாதிச்சுட்டே இருந்தார். நீங்க அதை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கருணாநிதியினுடைய அரசியல் வந்து அவருடைய கடந்த காலத்தின் கைதியாக அவர் அரசியல் பல நேரத்துல தேங்குனுச்சு. ஏன்னா அவர் ஒண்ணு ஒண்ணுக்கு எய்தாப்புல தன்னுடைய வலிமையான கருத்தை வந்து வச்சுக்கிட்டே வந்திருக்காரு. அதற்காக அவர் ஃபைட் பண்ணிருக்காரு. அதுக்கு பின்னால ஆளை திரட்டியிருக்காரு. நீங்க வந்து எல்லாரும் வந்து ஒரு விஷயம் இப்போ வந்து ஆஹ் தொல் ஒரு விதி ஒரு ஒரு தெய்வத்தின் பத்தி தெய்வத்தை பத்தியோ நம்பிக்கைகளை பத்தியோ ராமரை பத்தியோ அப்படி பேசுறப்ப அதுக்கு கருணாநிதி அவர்களோட ஒரு கருத்து வந்து அதுக்கு நேர் எதிரா இருக்கும். அவர் போய் இன்ஜினியர் படிச்சாராங்கிறது. இப்ப இந்த மாதிரி உதாரணங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் வரலாறு முதற்கொண்டு எல்லாத்துலயும் அவருக்கு ஒரு மாற்று கருத்து இருந்துச்சு. அவர் வந்து அதுக்குள்ள வலுக்கட்டாயமாக ஒரு சித்திரை புத்தாண்டுன்னு பல்லாயிரம் வருஷமா தமிழர்கள் வந்து இந்த மேஷத்தை தலையாக கொண்டு அவர்கள் வந்து சங்க இலக்கியங்கள்ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க உடனே அவர் வந்து தையின்னு மாத்த போனார். மக்கள் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த எதிர்ப்பெல்லாம் அவர் கண்டுக்கல. அவர் வந்து வரலாற்றுல வந்து நம்மால் எதையும் செய்ய முடியும், நாம் வந்து அறிவிக்கப்படாத அரசன், நாம் வந்து உன்னை லான்ச் பண்ணி முடிச்சிட்டோம்னா மக்களை ஏமாற்றி நம்ம இல்லைன்னா நம்ம விரும்புறத மக்களை நம்ப வைக்க முடியுங்கிற நம்பிக்கையில உறுதியா இருந்தார். அதற்காக ஒரு பெரிய கெட்ட பேர்லாம் சம்பாதிச்சார். ஆனா ஸ்டாலினோட அரசியல் வந்து அவர் தன்னை வந்து ஒரு பெரிய அறிவுஜீவி பிம்பத்துக்குள்ளே அவர் இல்லை. நீங்க வந்து ஸ்டாலின் ஸ்டார்ட் பண்றப்பயே கருணாநிதியினுடைய திறமை இவருக்கு இல்லை, இவருக்கு வந்து அந்த அளவுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு திமுக ஆதரவு தரப்புகளுக்கு வந்து ஸ்டாலினையே நம்ம தான் காப்பாத்துறோங்கிற எண்ணம் வந்துருச்சு. அந்த எண்ணம் இருக்குல்ல, இந்த நம்ம இல்லைன்னு இந்த அரசு கீழே விழுந்துருங்கிற எண்ணம் வந்து அந்த திமுக வாக்காளர்களை அதோட ஹோல்டு பண்ணுது. அதுக்கு மேல இந்த இவருதான், இவருக்கு ஒண்ணும் தெரியல, அதிகாரிகள்லாம் ஏதோ தப்பு பண்றான் போல, அதான் அவர் வந்து ஆயிரம் ரூபாய் பணம் தராரு, ஃப்ரீ பஸ் தராரு, இன்னும் கொஞ்சம் அவர் நல்லா செய்வார் போல, இவங்க விட மாட்டாங்க போல அப்படின்னு அவர்களை வாக்களித்தவர்களுக்கு அவர்கிட்ட ஹோல்டு பண்றதுக்கான வாய்ப்பை வந்து தருது. ஏன்னா ஸ்டாலின் எதுவும் செய்யல, அவரால் எதுவும் முடியல, மத்தவங்க தான் ஏதோ போய் குழப்பிட்டு இருக்காங்க, ஏதோ பொன்முடி போயிட்டாருன்னா சரியாயிடும், ஆஹ் துரைமுருகன் போயிட்டாருன்னா சரியாயிடும் அப்படின்னு அவங்க யார் மேலேயோ நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தரப்புகள் இன்னும் அவங்களுக்கு ஒரு உயிர் இருக்கு அந்த தரப்புகளுக்கு. சோ அதனால இவர் அவ்வளவு பெரிய வெறுப்பை சம்பாதிப்பது சம்பாதிக்காதது போல இருக்கு. கட்சி மேல இருக்கக்கூடிய வெறுப்பு, திமுகவினுடைய மண்டல பிரதிநிதிகள் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு, திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் அரசு அதிகாரிகள் மேல இருக்கக்கூடிய வெறுப்பு ஸ்டாலின் மேல இல்லைங்கிறதுக்கான ஃபேக்ட் தான்.
இல்ல, நீங்க சொல்றத வச்சு பார்த்தா இப்ப கருணாநிதி மாதிரியான ஒரு அறிவு திறமை, ஒரு கூர்மையா இருக்கிறதுனால நிறைய எதிர்ப்புகள் வரும். சோ கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, அதை சொல்லலாமான்னு தெரியல. அஹ் ஒரு ஒரு முட்டாள்தனமா இருந்தா அது மக்கள் மனதுல வந்து ஒரு பரிதாப நிலையை உருவாக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சார்? கண்டிப்பா சார். அரசியல் என்பதே பர்செப்ஷன் தான். நீங்க வந்து ஒரு இப்ப வந்து ஸ்டாலின் வந்து தன்னை பெரிய முத்தமிழ் அறிஞர்னோ இல்ல வந்து பெரிய அறிவு அறிவு ஜீவினோ அவர் தன்னை ப்ரொஜெக்டே பண்ணல. அது அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாலும் அதுல அவர் தோத்துருவார். அப்படி செய்ய பார்த்தாங்க, பட் அதெல்லாம் செய்ய முடியல அவங்களால. அது செய்ய எப்படி சார் வரும்? அதெல்லாம் வராது. ஆனா அவர் வந்து ஸ்டாலினுடைய மிகப்பெரிய பலம் என்னன்னா ஒரு பாயிண்ட் இருக்கு அவர்கிட்ட. அதாவது அவர் வந்து ஒரு நாற்பது வருடம் நாற்பத்தஞ்சு வருடத்துக்கு மேல இந்த அரசியலை கூர்மையா கவனிச்சிருக்காரு. அவருக்கு வந்து இந்த ஸ்டேட்டஸ் கோவை எப்படி மெயின்டைன் செய்வது, எப்படி வந்து இதை நிலைநிறுத்துவது, ஆஹ் நீங்க வந்து வரலாறு காணாதமா கூட்டணிகளை அவர் வந்து மெயின்டைன் பண்றாரு சார். அது மாதிரி தன்னுடைய மிக மோசமான பலகீனம் வீழ்ச்சி என்னன்னு அவருக்கு தெரியுது. சோ அந்த இடத்து பக்கம் போயிடவே கூடாது, இந்த பக்கம் குழி, இந்த பக்கம் நெருப்பு, அப்படி இந்த பக்கம் நாய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டு இருக்கிற மாதிரி அந்த போர்டு வந்து அவர் தெளிவா அவருடைய மூளையில இருக்கு. அதனால அவர் வந்து தன்னுடைய உயரம் தெரிஞ்சுதான் அவர் அதுல பணி செய்யறாரு. அதுல ஒன்னும் குழப்பம் இல்லை. அவங்க சும்மா அந்த டெல்லி கிளி எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அவங்களோட அந்த அவருக்கு ஆதரவாக பேசக்கூடிய தரப்புகள் வந்து இந்த டெல்லியே ஆட்ட போற அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு அதெல்லாம் நம்பிக்கையும் இல்லை, அதெல்லாம் அவர் செய்யவும் நினைக்கல.